மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவர்களுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வார்த்தைகள் பலவிதம். ஒரு சொல் வாழ வைக்கும், ஒரு சொல் கொல்லவும் செய்யும். சொல்லக்கூடிய வார்த்தைகள் நிச்சயமாக பலரை வாழ வைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு சொல்கிறவர்கள்தான் சிறந்த படைப்பாளிகளாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே கவிஞர் ஆசிரியராகிய திருமிகு டோமினிக் சேவியர் அவர்கள் தங்களுடைய நேர்மறையான வார்த்தைகளால் பலரை, குறிப்பாக மாணவ செல்வங்களை வாழ தூண்டச் செய்யக்கூடியவராக இருக்கிறார். கவிஞர் டோமினிக் சேகர் அவர்களை பற்றி ஒரு சிறிய காணொளி. கும்பகோணம் மறை மாவட்டம் புனல்வாசல் பங்கைச் சேர்ந்தவர் கவிஞர் டோமினிக் சேகர். ஆசிரியராக 16 ஆண்டுகளும் கல்லூரி விரிவுரையாளராக 3 ஆண்டுகளும் பணி அனுபவம் பெற்றவராக இருக்கிறார். ஏறக்குறைய 12 ஆண்டுகளுக்கு மேலாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வின் கண்காணிப்பாளராக பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். கடந்த 10 ஆண்டுகளாக தனது அறிவியல் பாடத்தில் 100 விழுக்காடு தேர்ச்சியை கொடுத்த ஆசிரியராக இருக்கிறார். இதற்காகவே 2014-15 ஆண்டின் சிறந்த ஆசிரியருக்கான விருதை பெற்றிருக்கிறார். தனிப்பட்ட வாழ்வில் 25 முறைகளுக்கு மேல் இரத்த தானம் செய்திருக்கிறார். தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு தனது உடலை தானமாக எழுதி கொடுத்திருக்கிறார். வெற்றி நிச்சயம் எனும் பொதுத் தேர்வு மாணவர்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சியில் தொடர்ந்து தன்னம்பிக்கை உரையாளராகவும் இருக்கிறார். பள்ளிகள், கல்லூரிகள், இன்னும் பல்வேறு தனியார் அமைப்புகளில் ஊக்க உரையாற்றி தன்னம்பிக்கை வளர்க்கக்கூடிய சிறந்த பேச்சாளராகவும் திகழ்கிறார். TNPSC, Group 2, Group 4 போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு இளைஞர்களை தயாரிக்கக்கூடிய பணியிலும் தன்னை ஈடுபடுத்தி இருக்கிறார். இத்தகைய பணி ஆர்வம் மிக்க ஆசிரியர், கல்லூரி விரிவுரையாளர். கவிஞருடைய படைப்பாக இன்று நாம் பார்க்க போகிற மூன்று முக்கிய படைப்புகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய், இதயத்தில் விழுந்த இறைத்துளிகள், தொலைந்து போகாத நினைவுகள். இந்த மூன்று முக்கிய படைப்புகளைத்தான் இன்று நாம் puthagampesugirathu நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ஏன் இந்த மூன்று புத்தகங்களையும் ஒரே நிகழ்ச்சியில் பார்க்கிறோம் என்றால், மூன்றுமே கவிதை தொகுப்புகள். கவிதை தொகுப்புகள் மிக எளிதில் வாசித்து புரிந்து கொள்ளக்கூடிய தொகுப்புகள். ஆகவே மூன்றையும் நேயர்களுக்கு நேரடியாக அறிமுகம் செய்வதில் மாதா தொலைக்காட்சி மகிழ்ச்சி அடைகிறது. முதலாவதாக புத்தகத்திற்குள் செல்வதற்கு முன்பாக இந்த படைப்புகளை வழங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர் அவர்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக நமது வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள்.
அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தலைப்பே கவிதை தொகுப்பினுடைய தன்மையை சொல்லுகிறது. குறிப்பிட்டு ஒரு தலைப்பில் இல்லாமல் பல தலைப்புகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் எடுத்து கோர்த்து ஒரு மாலையாக கொடுத்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டிருப்பவர்கள் விண்மீன் பதிப்பகத்தார். 80 பக்கங்களை கொண்ட இந்த கவிதை நூலின் விலை ரூபாய் 80 இருக்கிறது. கேள்விக்குறியாக வாழ்ந்த என்னை ஆச்சரியக்குறியால் ஆழ்மனதில் பதித்த அன்பாளர், கல்வி பாதையை காட்டிய பண்பாளர் என்று தான் வேலை செய்த அந்த பள்ளியின் நிறுவனருக்காக இந்த புத்தகத்தை சமர்ப்பித்திருக்கிறார் ஆசிரியர் அவர்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக என்ன சொல்ல விரும்புறீங்க?
கவிதை என்பது ஃபாதர் காலத்தை காட்டும் கண்ணாடி என்று சொல்லுவாங்க. இந்த சமுதாயத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அவலங்களையும் படம் பிடித்து காட்டுவதுதான் ஒரு கவிஞனுடைய மிக முக்கியமானது. அந்த விதத்தில் இதில் வந்து சொல்லப்பட்டுள்ள கவிதைகள் அனைத்தும் அங்கொன்று இங்கொன்றுமாய் பார்த்த விஷயங்களை நான் பொது கவிதை நோக்கத்தில் எழுதப்பட்டது தான். இந்த கவிதைகளில் சொல்லும்போது ஒவ்வொரு விஷயங்களும் பாதிக்கப்பட்டவங்க அந்த பாதிப்பிலேருந்து மீள்வதற்கான பல காரணங்களை சொல்லியிருக்கேன் ஃபாதர். பொதுவாக இந்த இன்னைக்கு வந்து முதுமை அடைந்து விட்டால் தாய் வந்து பார்த்திங்கனாக்க பையனை படிக்க வைப்பாங்க. பையனை படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவாங்க. வெளிநாட்டுக்கு போன பிறகு அவன் வந்து தாய் தந்தையரை கவனிப்பதே கிடையாது. அவன் வந்து எப்போ வருவான் எப்போ வருவான்னு காத்து கொண்டு இருக்கின்ற எத்தனையோ தாய்மார்கள் இருக்கிறாங்க. வசதி வாய்ப்பை எல்லாமே தேடி கொடுத்த தாய் தந்தையர்களுக்கு இன்னைக்கு வந்து கேள்விக்குறியோடு அமர்ந்திருக்கின்ற ஒரு தாயோட ஏக்கத்தை பற்றி தான் இந்த கவிதையில் சொல்லியிருக்கேன் ஃபாதர். அது மாதிரி இருக்கும் பொழுது கடைசி காலத்தில் வந்து அவங்க இறந்த பிறகு கூட வந்து பார்ப்பது கிடையாது. நீங்களே பார்த்துங்க, எனக்கு வர முடியாது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு சொல்கிறாங்க. இன்றைக்கி அவங்க வந்து எதற்காக பெற்றாங்க, பெற்றவங்களோட நலனுக்காக அவங்க வந்து உருவாக்குனதை அதை வந்து இவங்க கேள்விக்குறியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கிறதான் இந்த கவிதையில் சொல்லியிருக்கேன். ஏக்கம் என்ற ஒரு கவிதை, பக்கம் 27. உதிர்ந்த சருகாய் சுருக்கங்கள்.
வாழ்ந்ததற்கு அடையாளமாய் வாக்காளர் அடையாள அட்டை, தெருவின் ஓரமாக தேய்ந்த குப்பை தொட்டி, கவனித்து கொள்ள மட்டும் நாங்கள் கவனிக்கப்படாத காய்ந்த உதடுகள், வீசப்பட்ட வார்த்தைகளில் வலிக்காமல் தழுவிய தன் மகனை நினைத்து, சொன்ன வார்த்தைகளாம் நினைச்சு பார்க்குறாங்க. வீசப்பட்ட வார்த்தைகளில் வலிக்காமல் தழுவிய தன் மகனை நினைத்து விடை கிடைக்காத விடைபெறும் வாழ்க்கையில் நிஜ விழுதுகளில் ஊஞ்சலில் உள்ளம் உயிர் ஊசலாட்டத்தில் அருந்து போன கயிற்றுக்கட்டிலில் தோளில் சுமந்த மகன் சுமப்பதற்கு வருவான் என்ன தள்ளாடும் நினைவுகள், முதிர்ந்த உதிர்ந்த வாழ்க்கை எடுத்து அடக்கம் பண்ண வருவான் ஏக்கத்தில் கைகள் இரண்டும் ஈக்கள் மொய்க்கும் நினைவுகளில் தாய். இன்னைக்கு தாயை வந்து அனாதை ஆசிரமத்திலையும் பல இடங்களில் வந்து பெருகுவதற்கு காரணம் தன்னை வளர்த்து ஆளாக்கிய மகனோ மகளோ கவனிக்காமல் அவர்கள் இருப்பதை இதை கண்கூடா பார்த்ததுனால தான் இந்த கவிதையை நான் எழுதினேன் ஃபாதர். இன்னைக்கு அந்த அளவுக்கு நிறைய இடங்கள்ல ஒவ்வொரு இடங்களையும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றத இந்த செயலை தான் நான் சொன்னேன். இன்னைக்கு பெண்கள் வந்து திருமணம் பண்ணி கொடுப்பதற்கு காலதாமதம் ஆகின்றது. ஏன்னா சரியான வந்து பார்த்தீங்கன்னா திருமண வயது இருக்கும் பொழுது அவர்கள் முதிர்கண்ணியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த முதிர்கண்ணோட வாழ்க்கை வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையே மோசமான நிலைக்கு தள்ளப்படுற அந்த கவிதையை ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன் 36ஆம் பக்கத்தில். இன்னைக்கு வந்து நிறைய பெண்களுடைய வாழ்வு வீட்டுக்குள்ளே முடங்கி போய் அவங்களுக்கு சரியாக அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் ஃபாதர்.
ஆனா இப்ப நவீன காலத்துல வந்து திருமணம் வேண்டாம் என்கிற எண்ணம் தான் வந்து நிறைய பேருக்கு மேலோங்கி இருக்குது.
ஆமாம்
கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட
ஆமாம், வாழலாம்.
சுதந்திரமா வாழலாம். திருமணம் என்பது ஒரு வகையில் அது சுதந்திரத்திற்கு எதிரானது என்கிற மனநிலை ஆண்களிடமும் பெண்களிடமும் சகஜமா வந்துகிட்டு இருக்கு.
ஆ ஆ வந்து ம்
அதுவும் ஒரு மிக மோசமான மனநிலை தான் நினைக்கிறேன். உங்களுடைய இந்த ஒரு சூழல் வந்து ஒரு சற்று காலத்திற்கு முன்பாக முதிர் கன்னியர்கள் அதிகமாக இருந்த ஒரு காலகட்டத்தை, அதனுடைய வலிகளை வேதனைகளை ரொம்ப அருமையாக பதிவு செய்திருக்கிறது.
ஆ முன்மானம் இருந்து சரி ஃபாதர். இன்னொன்று பக்கம் 45 ஃபாதர். இன்னைய மனிதர்கள் எதை கற்றுக்கொள்ள வேண்டுங்கிற ஒரு கேள்விக்குறியோட வைத்திருக்கேன் ஃபாதர். இன்னைக்கு அவங்க எதெல்லாம் கற்றுக்கணும், நம்ம விலங்குகள் சொல்லுகின்றன, பறவைகள் சொல்லுகின்றன, இதெல்லாம் நமக்கு பாடம் புகட்டும் போது நாம் பாடம் புகட்டும் அளவுக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறதான் அந்த கவிதையை மையப்படுத்தி எழுதியிருந்தேன்.
இந்த நேரத்தில் எங்கள் அப்பா எனக்கு சொன்ன ஒரு அட்வைஸ் ஞாபகத்துக்கு வருது.
சொல்லுங்க ஃபாதர்.
எல்லா மனிதர்களுமே உனக்கு ஏதோ ஒன்றை கற்றுத்தருகிறார்கள்.
கண்டிப்பாக.
சிலர் இப்படி வாழலாம் என்பதை கற்றுத்தருகிறார்கள், சிலர் எப்படி வாழக்கூடாது என்பதை கற்றுத்தருகிறார்கள்.
ம் கற்றுக்கொள்ள.
வாழலாங்கிறவங்கள்ட்ட இருந்து நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பாடத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டே இரு, வாழக்கூடாதுன்னா இது மாதிரி நான் இருந்துடக்கூடாதுங்கிற பாடத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்க.
போயிட்டுருக்கலாம் ஃபாதர். கூடாது. ஆமாம் ஃபாதர். நல்ல விஷயம் அது.
அதனால எல்லா மனிதர்களுமே நமக்கு பாடம் கற்றுத்தருபவர்களாகத்தான் நிச்சயமாக இருக்கிறார்கள் என்பதில் ஐயம் இல்லை.
ஆ ஆமாம் ஃபாதர். ஆமாம் ஆமாம்.
இந்த கவிதை புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது இப்போ எதை கற்றுக்கொள்வது அப்படின்னு உங்க தலைப்புல இருக்குது.
ஆ ஆ ஆ ஃபாதர்.
கவிதை எழுத வேண்டுமென்றால் அவர்கள் எதை கற்றுக்கொள்ள வேண்டும்?
ஆ
எழுதணும்.
ஒரு கவிதை எழுத வேண்டும் என்றால் இதற்கு முன்பாக எழுதப்பட்ட கவிதைகளை படிக்கணும், படித்து பார்க்கணும் ஃபாதர். வாசிக்காமல் எந்த கவிதைகளும் நமக்குள்ளே வந்து மனசுக்குள்ளே பதியாது ஃபாதர். ஏற்கனவே வந்து ஹைக்கூ எழுதியிருப்பாங்க, புது கவிதை எழுதியிருப்பாங்க, மரபு கவிதை எழுதியிருப்பாங்க. இத்தனை கோணங்களை பார்க்கும்போது தான் இவங்களுக்குள்ளே இருக்கின்ற மிகப்பெரிய தீனி வெளியில் வரும். அது வரைக்கும் மேலோட்டமாக வந்து இருக்கிறது கவிதையாக வராமல் உரைநடையாக தான் வந்து கொண்டு இருக்கும். அந்த உரைநடையை மாற்றுவதற்கு ஏற்கனவே எழுதின கவிஞர்களுடைய அந்த புத்தகங்களை படிக்கும் பொழுது தான் நமக்கான ஒரு தாக்கம் ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். அந்த தாக்கத்தை ஒரு கவிதை வடிவத்தில் கொண்டு வர முடியும். அவங்களுக்குள்ளே ஒரு பொறி தட்டின மாதிரி அங்கொன்று இங்கொன்று நடக்கின்ற நிகழ்வுகள்லாம் படம் பிடித்து மனசில் பதிய வைத்து கொண்டு ஒரு வடிவம் உருவாக்குவாங்க, ஒரு உருவத்தை உருவாக்குவார்கள். அதுதான் கவிதையாக வெளிப்படுகின்றது ஃபாதர்.
ஸோ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் உற்று நோக்கணும்.
ஆ ஆ ஃபாதர்.
அதை நம்முடைய அனுபவத்திற்கு ஏற்றாற் போல நம்முடைய சொந்த வார்த்தைகளில் போடுகிற பொழுது அங்கே ஒரு கவிதையாக உருவாக வாய்ப்பு இருக்கிறது.
ஆ ஃபாதர். கவிதையாக வருது ஃபாதர்.
இன்னொரு இடத்துல வாசிக்கும் பொழுது கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு என்றும் சொல்லுகிறார்கள்.
ஆ ஆ
அப்படின்னா நம்முடைய கவிதைகள் எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு பொய்யும் கலந்து இருக்கணுமா?
நம்ம உணவு சாப்பிடும் பொழுது அதில் வந்து சாம்பார் மட்டும் சாப்பிட்டுட்டு போனால் அது சுவை இருக்காது. அதுக்கு நம்ம ரசம் தேவை, அதுக்கு அடுத்தது மோர் தேவை. அதே மாதிரி கூட்டுகள்லாம் இருக்கும் பொழுது தான் அந்த உணவுங்கிற பதார்த்தத்தை நம்ம உள்வாங்குறோம். அப்போ நேரடியாக ஒன்றை மட்டும் சொல்வதுக்கு பதிலாக அதில் எதுகை மோனைகளையோ நயத்தோடு போடுகின்றார்கள். ஆனால் கருத்து மாறாமல் செம்மைப்படுத்தி இருக்கும் பொழுது அது கவித்துவமாக மாறுகின்றது, எல்லோரையும் சென்றடைகின்றது. இன்றைய காலகட்டத்தில் அப்படி தான் கொண்டு சென்றுகிட்டு இருக்கிறாங்க.
ஸோ சாதாரணமாக பார்க்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கற்பனை கலந்து சொல்லுகிற பொழுது அது வாசிப்பவர்களுக்கும் ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய, சுவை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றீங்க.
ஆ ஆ வர வேண்டியிருக்கு ஃபாதர். ஆ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ஃபாதர், கண்டிப்பாக. ஆமாம் ஃபாதர்.
அந்த வகைகளில் இந்த அங்கொன்றும் இங்கொன்றுமான கவிதை தொகுப்பானது பல்வேறு முக்கிய தலைப்புகளை மையப்படுத்தி போய்கிட்டு இருக்கு.
ஆ ஆ ம் ஆமாம் ஃபாதர்.
ரொம்ப அருமை.
இன்னும் ஒரு கவிதையை சொல்லாமா ஃபாதர்? சொல்கிறேன் ஃபாதர். இந்த இது பேஜ் நம்ம பக்கம் 23ல் ஃபாதர். ஆசை ஆசையாய் திருவிழா கூட்டத்தில் அப்பாவிடம் ஆசையாக கேட்டு வாங்கியதை பத்திரமாக வைத்திருக்கின்றேன். திருவிழா கூட்டத்தில் அப்பாவிடம் ஆசையாக கேட்டு வாங்கியதை பத்திரமாக வைத்திருக்கிறேன் என் குழந்தைக்காக. 20 சவரன் என்றதும் அம்மா தலையாட்டினாள், சொந்த வீடு என்றதும் அப்பா தலையாட்டினார், வங்கி பணிக்கு போகிறாள் என்றதும் வந்தவர்கள் தலையாட்டினார்கள். அப்புறம் என்ன, தட்டை மாற்றிக்கலாம் என்றதும் சுற்றியிருந்தவர்களும் தலையாட்டினார்கள். இவர்களெல்லாம் ஒரு நாள் தலையாட்டிய பாவத்திற்காக நான் வாழ்நாள் முழுவதும் தலையாட்டி கொண்டிருக்கின்றேன், அப்பா வாங்கி கொடுத்த தலையாட்டி பொம்மையாக.
இப்போ இன்னைக்கு தலையாட்டி இன்னைக்கு பெண்கள் வந்து ஒரு புரட்சிகரமான பெண்களாக மாற வேண்டும் என்பதற்கு தான் அப்பா சொன்னதே நம்ம கேட்கறத விட அந்த குழந்தைகளுக்கு அந்த திருமண வயதில் வந்து பார்த்தோன்னா யாரை போய் ஏற்றுக்கொள்ள வேண்டும், யார் எப்படி இருக்கா, இது என்னுடைய நலனில்லப்பா அப்படிங்கிறத தயக்கம் இல்லாமல் பெற்றோர்கிட்ட சொல்லணும். ஏன்னா இவங்க பார்த்த பெண்ணுங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கடைசி காலம் வரைக்கும் கஷ்டப்படுறதை விட, கண்ணீர் வடிப்பதை விட, எனக்கு இந்த மாதிரி பாருங்கப்பாங்கிறத உரிமையோடு சொல்லும் போல தான் அந்த பெண்ணோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் என்பதற்கு தான் இந்த கவிதையை சொல்லியிருக்கேன் பாரு.
ரொம்ப ரொம்ப அழகாவே சொல்லியிருக்கிறீங்க. எல்லாருமே ஒரு வகையில் தலையாட்டி பொம்மையெல்லாம் இருந்துட்டு கடைசி வரைக்கும் தலையாட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைமை இருந்துடக்கூடாது.
ஆ, இருக்கக்கூடாது.
ஆரோக்கியமான சிந்தனை, ஆரோக்கியமான முடிவுகள், தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க ஐயா.
முடிவு. ஆ
அங்கொன்றும் இங்கொன்றுமாய். நாம் அடுத்த புத்தகத்திற்கு செல்வோம். இதயத்தில் விழுந்த இறைத்துளிகள். இது சமயம் சார்ந்த அல்லது விவிலியம் சார்ந்த ஒரு கவிதை தொகுப்பு என்று நாம் சொல்லலாம்.
ஆ
இதையும் விண்மீன் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். 96 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 80 இருக்கிறது. பக்கம் 14, நான்காவது தலைப்பாக மனித நேயம்.
ஆமாம் ஃபாதர், மனிதனே.
நேரடியாக நாம் நூலுக்குள்ளாகவே செல்வோம்.
ஆ, நன்றி ஃபாதர்.
மனித நேயம் குறித்து இறைமகன் இயேசுவினுடைய பார்வையில் நீங்கள் அனுபவித்ததை இந்த கவிதைகள் விளக்கமாக சொல்லலாம்.
ஆ ஃபாதர், இன்னைக்கு மனித நேயங்கிறது வந்து ஃபாதர், நம்ம இயேசுபிரான் வந்து மனித நேயங்கிறது மரித்து போனார், நமக்கெல்லாம் உயிர்ப்பிக்க வைத்தவர். அந்த மனித நேயத்தை இன்னைக்கு கட்டி காக்கிறாங்களா என்பது ஒவ்வொரு மனிதனுக்கிட்டையும் இருக்கின்ற கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதை வைத்து தான் நான் பைபிளுடைய வசனங்களை வைத்துக்கொண்டு இதை எழுதியிருந்தேன். இன்னைக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா ஃபாதர், இந்த மனித நேய கவிதையை வாசிப்பதற்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவம். வேளாங்கண்ணியில் வந்து ஒரு ஃபாதர் கடைசி காலத்தில் இறக்கும் தருவாயில் தன்னோடு இருந்த சக ஃபாதர்களை கூப்பிட்டு, நான் இறக்கப் போகின்றேன், என்னுடைய மிகப்பெரிய ஆசை என்னன்னா, நான் பைபிளை எந்த அளவுக்கு படித்தேனோ அந்த அளவுக்கு ஒரு குரானையோ பகவத்கீதையோ படிக்கவில்லை. என்னை படிப்பதற்கு தூண்டுதலும் நேரமும் இல்லாமல் போய்விட்டது. இதனால் நான் இறந்த பிறகு என்னுடைய கண்ணை, வலது கண்ணை ஒரு இந்துவுக்கும் இடது கண்ணை ஒரு இஸ்லாமியருக்கு பொருத்தி விடுங்கள் சொல்லிட்டு இறந்து விட்டாங்க. அப்போது இந்த இடத்துல வந்து ஒரு தந்தை செய்த ஒரு மனித நேயங்கிறது இதுதான் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அந்த மனித நேயத்தை வந்து இயேசுபிரான் அப்படிதான் நமக்கு போதித்திருக்கிறாங்க. மனித நேயமாக மானிட ஜென்மங்களுக்கு மானிட உருவில் மண்ணுலகை மேம்படுத்த வந்த மகான் மறந்து வாழும் மானிட ஜென்மத்தை பார்த்து மனித நேயமே அழுதது. கதவை தட்டி கலங்க வைத்தவர்களையும் கொள்ளையும் கொலையும் நடத்தும் கயவர்களை பார்த்து மனிதநேயம் அழுதது. தட்டுங்கள் திறக்கப்படும் தாரக மந்திரத்தை தவறாமல் மறந்தவர்களை பார்த்து மனிதநேயம் அழுதது.
கேளுங்கள் கொடுக்கப்படும் என்றார் இயேசுபிரான். கேட்காமலே மனிதனிடம் பிடுங்கப்படுவதை அறிந்து மனிதநேயம் அழுதது. மறுக்கண்ணத்தை மறுப்பில்லாமல் காட்டு என்றார் இயேசு. ஆண்டவன் அருளிய அருளாசைகளையும் அலட்சியப்படுத்திவிட்டு அறிவிலிகளாக அலைகின்றார்கள். ஆத்மாக்குள் அன்பை அரவணைக்க வேண்டியவர்கள் மன அழுக்குக்குள் போர்த்தி வாழ்கின்றார்கள். ஆதியிலே அன்பை சொன்ன இயேசு பிரான் மறந்து வாழ்கின்றோம். ஊழியம் செய்ய வந்த உண்மை தலைவனை உணராத ஊனப்பிறவிகளாக ஊர் ஊராய் அலைகின்றோம். பட்டாடை போர்த்தி வாழும் மனிதர்கள் நடுவே வெள்ளாடை அணிந்து விந்தை மனிதர்தான் இயேசு பிரான். தந்தையாக, மைந்தனாக, தவப்புதல்வனாக தரணிக்கெல்லாம் சாட்சியானவர்தான் நம் இயேசு பிரான். அந்த மனித நேயத்தை நாம் என்றும் போற்றுவோம் என்றுதான் இதில் சொல்லியிருக்கேன் பாரு. நீ தேவனா மனிதனா?
போயிட்டே இருக்கு.
நிச்சயம் நான் சொல்லுவேன், நீர் ஒரு அவதார புருஷர் என்று. பொழுது அயர்ந்தாலும் புலன் அயராத புதுமைகள் செயல்கள் புரிந்த புண்ணிய கடவுள். பாசத்தை பாருக்கு சொன்ன பரந்தாமன், தண்ணீரெல்லாம் தனிப்பெரும் நாயகன், புதிய பாதை தந்த புண்ணிய ஆத்மா. 5 அப்பங்களை 5000 பேருக்கு ஐயமில்லாமல் உணவளித்த ஆற்றலுள்ள தேவன் நீ மட்டும்தான். புனித கடலே, புதுமையின் இருப்பிடமே, உம்மிடம் மட்டும் வருகின்றோம். மனிதநேயத்தின் இருப்பிடம் இயேசுவின் இல்லம் இதயம் மட்டும்தான்.
ஸோ ஒவ்வொரு மனிதருடைய இதயம் மனித நேயத்தின் பிறப்பிடமாக இருக்கிறது.
ஆமாம் ஃபாதர்.
அப்பொழுது அது இயேசுவினுடைய இல்லமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஆம்,
ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க. சாதனைகள் 55வது பக்கத்துல
சாதனைகள் ஃபாதர். 20வது தலைப்பு ஃபாதர். இன்னைக்கு ஃபாதர் அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ்த்துற ஒரே ஒரு இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ஃபாதர்.
சாதனைகள்.
இதை நிறையா பேர் தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த வாழ்வதற்கான எல்லாத்தையுமே நம்மளுக்கு வந்து காட்டினது இயேசு பிரான் தான். அந்த சாதனையினுடைய உன்னதமானது வந்து இயேசு தான். அப்போ இதில் சொல்கிறேன், தந்தையின் சொல் கேள் மைந்தா, தடுமாட்டம் உன்னில் வராது தோழா. விந்தைகள் பல செய்பவர்கள் தந்தையே, அது விண்ணகத்தில் இருந்து வரும் வெற்றி மொழியே. தாய் சொல்லை தட்டாத மகனாய் தண்ணீரை திராட்சரசமாக்கிய தலைமகன். வாழ்வில் சிறந்திட வழிவகுக்கும் இறைவழி நடத்திட விடை கிடக்கும் மறவாதே. பாவிகள் காட்டுவார் பல வழிகள், பாதையின்றி தவிப்பார் சில பேர் படுங்குழியில். பொருளாசை உன்னுள் வந்துடும் சென்றிடும், பொருளுள்ள ஆசை தந்திடும் தேவன் வென்றிடும் வாழ்வை. அருளோசை கேட்டிட நீர் ஆலயம் வருவாய், அருகில் வரும் தகப்பனை அனுதினமும் அறிவாய். வேதத்தில் உன்னுயிர் இருக்கட்டும், வேதத்தில் உன்னுயிர் மடிய வேண்டும் மண்ணில். நிந்தைகளில் ஏன் சிந்தைகளில் தெய்வ சந்நிதியில் மறையும் வேதனைகள். ஆம், குழந்தை இயேசுவால் மட்டும்தான் முடியும் இந்த சாதனை அப்படின்னு எழுதியிருந்த ஃபாதர்.
குழந்தை இயேசுவால் மட்டுமே முடியும் சாதனைகள்.
சாதனைகள்.
நிந்தைகளை ஏற்றுக்கொண்டாலும் கூட அதையும் சாதனையா மாற்றக்கூடிய நம் ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த ஒரு தியாகத்தை நீங்க உள்ளத்தில் பதித்து இந்த சாதனைகள்ன்றதை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க.
ஆம், வல்லமை. ஆம்,
இன்னும் இயேசுவினுடைய வாழ்வு நம்மை பாதித்த நிறைய காரியங்களை சொல்லியிருக்கிறீங்க. மலைமேல் ஒரு மணுமகன், திசைகளின் தேவன் அருகில் திருப்பாதம் அமர்ந்தனர், ஒருமனப்பட்ட ஒப்பில்லா சீடர்கள் என்று அந்த மலைப்பொழிவை மையப்படுத்தி ஒரு அழகான ஒரு கவிதை 28வது கவிதையாக சொல்லியிருக்கிறீங்க.
மலைப்பொழிவு.
அதுபோல் 31வது தலைப்பில் விடியலின் கதை என்று மதிகட்டு மண்ணில் நீ வாழ்ந்த நாட்கள் போதும், நெறியோடு நெஞ்சில் நினைவோடு குழந்தை இயேசுவை நினை, விதியால் வாழ்க்கை கெட்டது போல் மதியால் மாசில்லா குழந்தை இயேசுவை நினை, வீணாய் புலம்புவதை விட்டு உன் வழியாய் குழந்தை இயேசுவை நினைத்து மன்றாடு என்று வாசிக்கிற ஒவ்வொருவரையும் ஜெபிக்க தூண்டக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பாகவும் அதை சொல்லியிருக்கிறீங்க. ஆக இந்த இதயத்தில் விழுந்த இறை துளிகள் என்கிற இந்த ஒரு கவிதை நூல் நிச்சயமாக ஒரு இறையியல் சிந்தனை கொண்ட ஒரு கவிதை தொகுப்பாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை.
கண்டிப்பாக
ஆக இந்த ஒரு அருமையான படைப்பை கொடுத்த உங்களுக்கு மீண்டுமாக வாழ்த்துக்கள். நாம் மூன்றாவது படைப்பான தொலைந்து போகாத நினைவுகள் என்கிற கவிதை தொகுப்பையும் பார்த்து விடலாம். தொலைந்து போகாத நினைவுகள், இதுவும் விண்மீன் பதிப்பகத்தாருடைய வெளியீடு. 80 பக்கங்கள் கொண்ட இந்த கவிதை தொகுப்பு, இதன் விலை ரூபாய் 60 இருக்கிறது. தொலைந்து போகாத நினைவுகள் எத்தகைய அனுபவத்தை கொடுக்கும் சார், சொல்லுங்க.
ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஃபாதர், சின்ன பிள்ளையிலிருந்து முதுமை வரைக்கும் ஏதோ ஒரு நினைவுகள் நம்மளுக்குள்ளே இருக்கும். அது இனிமையாக மாறும், சுகமாக இருக்கும். ஒரு சில இடத்துல கஷ்டங்களாக இருந்திருக்கும், அதுலேருந்து மீண்டு வந்திருப்பாங்க. அப்போ தொலைந்து போகாத நினைவுகள் ஒரு சில பேர் நிஜமாகவே மனசுக்குள்ளே பதிய வச்சு கடைசி வரைக்கும் வர்றவங்களும் இருக்கிறாங்க. இப்படி தான் அந்த நினைவுகள் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாக காட்சியளிப்பது தான் இந்த கவிதைகளில் நான் சொல்லியிருக்கேன். அங்கங்கே பார்க்குறேன், பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருடைய நிலைகள் என்ன அப்படிங்கிறத தான் இதில் சொல்லியிருக்கேன் ஃபாதர். பக்கம் 25 இரவில் விதையாகி பகலில் பதியம் போட்டது, விழா நடந்த வளாகம் வெறிச்சோடி கிடந்தது, என் மனசை போல கிடந்த சேர்கள், கைத்தட்டல்களுக்கும் காத்திருந்த முகங்கள், கண்கள் சிவந்தது, என் முகம் மலர்ந்தது, நமக்கும் ஒரு நாள் கிடைக்கும் என. வந்த வழித்தடத்தை பார்த்து கால்கள் மணலை தட்டி கொண்டு வந்தன. வழித்தடங்கள் எனக்கு வாழ்த்து சொல்லியது. லட்சியவாதியாக வாழ வேண்டும், இலக்கை நோக்கி தேடி புறப்பட வேண்டும். இடியைப் போல துன்பங்கள் வந்தாலும், மின்னலை போல ஏளனமான பேச்சுகள் வந்தாலும், மலையைப் போல திடமான மனசோடு வெற்றியை பூமியில் ஈரமாக்கட்டும். அப்போ ஒரு நம்பிக்கை கவிதையாக இந்த இடத்துல சொல்லியிருக்கு. எத்தனையோ இடத்துல கூட்டத்தோட கூட்டமாக சேர்ந்து கைத்தட்டி கொண்டிருக்கின்ற மக்களை தான் இன்றைக்கி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த கைத்தட்டல் நமக்கும் கிடைக்குங்கிற ஒரு இதை வந்து இன்றைய இளைஞர்கள் நினைப்பது கிடையாது. நமக்கு இந்த ஒரு கைத்தட்டல் வரணும், நம்மளும் மேடை ஏற வேண்டும். நம்மளுடைய பாட்டு திறமையாக இருக்கலாம், இசை திறமையாக இருக்கலாம், ஓவிய திறமையாக இருக்கலாம், விளையாட்டு திறமையாக இருக்கலாம், வேறு நம்பிக்கையினோட லட்சியத்தோடு ஒரு கனவை மெய்ப்படுத்துவதற்கான காரணங்களும் இருக்கலாம். அப்போ அதெல்லாம் வந்து தடம் பதிக்க வேண்டும். வந்து போனவர்களாக வாழ்க்கை இருக்கக்கூடாது. நாம் வாழ்க்கையில் ஏதோ தந்து போனவர்களாக இருக்கும் பொழுது தான் இந்த வெற்றிங்கிறது நமக்குள்ளே வர வேண்டும். அதை தான் நம்ம விதையாக மாற வேண்டும், அதை பதியம் போட வேண்டும் அப்படிங்கிற கருத்தை வந்து ஃபாதர் இதில் சொல்லியிருக்கிறேன்.
இந்த இடத்துல வந்து நவீன இந்த வளர்ச்சி என்பது இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நேர்மறையான ஒரு விஷயம்னே பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ
ஏன்னா ஒரு காலத்தில் நாம் நினச்சதை சொல்வதற்கு சரியான இடங்களோ தடங்களோ இல்லாமல் இருந்தது, ஒரு ஊடகம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு நவீன வளர்ச்சியில் பார்க்கிற பொழுது அது முகநூலாக இருக்கலாம், இன்னும் இன்ஸ்டா பக்கங்களாக இருக்கலாம். இளைஞர்கள் நிறைய கொடுக்குறாங்க, தங்களுடைய படைப்புகளை கொடுத்து அதற்கான லைக்ஸுக்காக கமெண்ட்டுக்காக காத்திருக்கிறார்கள். ஒரு வகையில் நேர்மறையாக பார்க்கிற பொழுது அவர்களுக்கான தடங்கள் நிறைய இருக்கு.
ஆமாப்பா
அதற்கு அவங்க தடம் பதிப்பதற்கான இடங்கள் நிறையவே இருக்கிறது.
ஆமாப்பா
ஆனால் அதில் எந்த விதமான செய்திகளை அல்லது தங்களுடைய திறன்களை எப்படி வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கை வசந்தமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாப்பா ஆமாப்பா
மணலாகி போன மனசு 34வது பக்கம்.
ஆமாப்பா. இன்னைக்கு வந்து கடற்கரையில் பார்த்தீங்கன்னா, கடற்கரையில் எல்லா குழந்தைகளும் வந்து ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பெற்றோர்கள்லாம் உட்காந்துருக்கிறாங்க. அலையை போய் முத்தமிட்டு வர மாதிரி இவங்க கால்களை நினைத்து கொண்டு வரதெல்லாம் பார்க்குறோம். ஒரு பக்கம் நண்டுகள் சுற்றி சுற்றி அலைகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. ஒரு பக்கம் சுண்டல் விற்று கொண்டே வரான், பலூன் விற்று கொண்டு வரான். இதெல்லாம் காட்சிப்படுத்திக்கிட்டே பார்த்துக்கிட்டே வரும் பொழுது அப்போ நம்மளுடைய மனசு எதை தேடுகின்றது? மணலாகி போன மனசா, இல்லை மணலை தட்டி விட்டு நாம் ஏந்திரிச்சு எங்கே போய் கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சின்ன சின்ன பொறிகளாக இதில் சொல்லியிருக்கிறேன் ஃபாதர். மணலாகி போன மனசு இந்த பூமியோடு இருக்குதா, தட்டிட்டு நம்ம எழுந்திருச்சு போய் எப்படி பயணம் செய்கிறோம் அப்படிங்கிற கருத்து தான் இந்த கவிதையை சொல்லியிருக்கேன் ஃபாதர்.
எனக்கு கேள்வியா வந்தது 9ஆம் பக்கத்தில் வரக்கூடிய மௌனம்.
9ஆம் பக்கமா ஃபாதர்?
மௌனம் சம்மதம் பேசாத வரை முடிச்சுட்டீங்க கவிதையவே.
ஆமாம் ஆமாம் ஃபாதர். என்னென்னா ஃபாதர், அது எதுனாலும் எடுத்துக்கலாம் ஃபாதர். உண்மையை எடுத்துக்கலாம், பொய்யை எடுத்துக்கலாம், காதலை எடுத்துக்கலாம், இன்னும் எல்லா விதத்துலேயும் வந்து கோணங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மௌனம், அந்த மௌனத்தை வெளிப்படுத்தும் போது தான் தனக்கு முன்னாடி இருக்கிறவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியும். அவர் அதை விட்டு கடந்து போயிட்டார்னா ஏதோ ஒரு சொல்ல வராரு, சொல்லாமல் போகிறாரு அப்படின்னு. இது வந்து பேசாத வரை தான். பேசிட்டாங்கன்னா அவர் யாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இன்னைக்கு சொல்லுவாங்க, எல்லா இடங்களையும் சொல்லுவாங்க, அவர் பாரு மௌனமாக இருக்கிறாரு, அவரை பற்றி புரிஞ்சு கொள்ள முடியலம்பாங்க. அதே இதில் பேசிக்கிட்டே இருப்பார், அவர் பாரு ஓட்ட வாய்ம்பாங்க.
இந்த ரெண்டு பேரும் மனிதர்களுடைய வேறுபாடுகளை வந்து படம் பிடித்து காட்டுவதில் முக்கியமாக இருக்கிறது மௌனமாக இருக்கிறது தான். அந்த மௌனங்கிறது சக்தி வாய்ந்தது பாதை, அது வலிமை வாய்ந்தது பாதை. ஒரு பெரிய பீரங்கி கூட தகர்த்துறது எதுனாக்க மௌனங்கிறது தான். அது எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள், குடும்பமாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் அந்த மௌனம் இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே சாத்தியக்கூறுகள் இருக்குது, நாம் வெற்றி பெற முடியும் என்பதற்கு தான் இதை சொல்லியிருக்கேன் ஃபாதர்.
ஸோ மௌனம் ஒரு மிகச்சிறந்த ஆயுதம்.
ஆமாம் ஃபாதர்.
அது பல நேரங்களில் நமது அறியாமையினால் கூட சமயத்தில் நாம் மௌனம் காக்கலாம், ஆனால் அது நம்மை காத்துவிடும்.
காத்துவிடும். ஆமாம் ஃபாதர்.
அதுதான் வந்து மௌனத்தினுடைய தன்மை.
ஆமாம் ஃபாதர்.
ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க சார். இந்த சின்ன சின்ன வரிகள், 2 வரி 3 வரிகளாக இருந்தாலும் கூட ரொம்ப கூர்மையான வரிகளாக உள்ளத்தை குத்தி ஊடுருவக்கூடிய ஆழமாக சிந்திக்கக்கூடிய ஒரு அருமையான கவிதை தொகுப்பாக கொடுத்திருக்கிறீங்க.
ஆ சரிங்க. ம். ஆ. ம்.
ஆக இன்று 3 கவிதை தொகுப்புகள், அங்கொன்றும் இங்கொன்றுமாய், இதயத்தில் விழுந்த இறைத்துளிகள், தொலைந்து போகாத நினைவுகள், இந்த 3 கவிதை தொகுப்புமே 3 வித்தியாசமான மட்டங்களில் எழுதப்பட்டு மனிதர்களுடைய ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த அருமையான தொகுப்பை வழங்கிய உங்களுக்கு மீண்டுமாக மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். வாழ்த்துக்கள். அன்பு நேயர்களே, இன்னும் நமது மத்தியில் புதிய எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். கண்டிப்பாக எங்களை அணுகுங்கள். உங்களுடைய எழுச்சிமிகு எழுத்துக்களை உலகறியச் செய்வோம். என்ன நேயர்களே, மீண்டும் ஒரு puthagampesugirathu நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.